நம்முடைய Erithanal வலையொலி நேயர்கள் அனைவருக்கும் நம்முடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள். டெல்லியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கில் அன்புமணிக்கு மாம்பழம் சின்னம் இல்லை என்று தேர்தல் ஆணையம் உயர்நீதிமன்றத்தில் அறிவித்திருக்கிறது. அதை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். கடந்த சில மாதங்களாகவே பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணிக்கு சொந்தமா, மருத்துவர் ஐயாவிற்கு சொந்தமா, மாம்பழம் சின்னம் ஐயாவிற்கா அன்புமணிக்கா என்ற விவாதங்கள் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அன்புமணி தரப்பு வழக்கறிஞர் வக்கீல் பாலு, தேர்தல் ஆணையம் மாம்பழம் சின்னத்தை அன்புமணி அவர்களுக்கு ஒதுக்கி இருக்கிறது, அன்புமணி அவர்களைத்தான் தேர்தல் ஆணையம் தலைவராக அங்கீகரித்திருக்கிறது என்று ஒரு கடிதத்தை காட்டினார். இதை கண்டித்து அன்புமணி அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடுப்பதை விட இந்த முறைகேட்டில் ஈடுபட்டது தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையம்தான் சட்ட விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, அன்புமணிக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் செயல்பட்டிருக்கிறது என்று சொல்லி தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக டெல்லியில் மருத்துவர் ஐயாவின் நிர்வாகிகள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக டெல்லியிலே ஆர்ப்பாட்ட போராட்டம் நடத்தினார்கள். அதே நேரத்தில் நேற்று மருத்துவர் ஐயா தரப்பில் போடப்பட்ட வழக்கில் டெல்லி உயர்நீதிமன்றம் விசாரணை நடத்தியது. அந்த விசாரணையில் ஆஜரான தேர்தல் ஆணையம் அன்புமணி அவர்கள் தரப்பு கொடுத்த ஆவணங்களை வைத்துத்தான் அன்புமணிக்கு மாம்பழம் சின்னத்தையும் அவர் தலைவர் என்பதையும் அறிவித்தோம். அடுத்து வரக்கூடிய தேர்தலில் ஏ ஃபார்ம், பி ஃபார்ம் இவற்றில் இருவர் கையெழுத்திட்டால் அன்புமணி தனியாகவும் மருத்துவர் ஐயா தனியாகவும் இரண்டு ஃபார்ம்களை மாம்பழம் சின்னத்தை கேட்டு கொடுத்தால் மாம்பழம் சின்னத்தை கண்டிப்பாக முடக்கி விடுவோம் என்று சொன்ன தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் இல்லாத அல்லது அங்கீகாரம் இழந்த கட்சிகளுடைய உட்கட்சி விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் தலையிடாது என்று தேர்தல் ஆணையம் திட்டவட்டமாக அறிவித்து விட்டது. மருத்துவர் ஐயா தரப்பிலிருந்து ஒரு முறையீடு வந்திருக்கிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திருவேற்காட்டில் நடந்த பொதுக்குழுவில் தான் அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். அவருடைய பதவிக்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்தோடு முடிவடைகிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒரு பொதுக்குழுவை கூட்டியதாக ஒரு போலியான ஆவணத்தை தயார் செய்து அந்த ஆவணத்தின் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வரை அன்புமணிதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் என்று அந்த பொதுக்குழு ஏகமனதாக தீர்மானித்திருக்கிறது என்று ஒரு போலியான ஆவணத்தை கொடுத்து அன்புமணி தேர்தல் ஆணையத்தில் தான் தான் தலைவர், தனக்குத்தான் மாம்பழம் சின்னம் என்ற அங்கீகாரத்தை வாங்கியிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு நீதிமன்றத்திலே எழுப்பப்பட்டது அன்புமணியை நோக்கி. அதற்கு பதில் சொன்ன தேர்தல் ஆணையம், அன்புமணி கொடுத்த ஆவணங்களை வைத்துத்தான் அவருக்கு மாம்பழம் சின்னத்தை ஒதுக்கினோம், அவர் தலைவர் என்று கடிதம் கொடுத்தோம், இப்பொழுது அது பிரச்சனைக்கு உள்ளானதால் அன்புமணிக்கு கொடுத்த கடிதத்தை நாங்கள் வாபஸ் பெற்றுக் கொள்கிறோம் என்று நீதிமன்றத்திலேயே தேர்தல் ஆணையம் கூறியிருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஆக அன்புமணி அவர்கள் திட்டமிட்டு யாருக்கும் தெரியாமல் அவரை சார்ந்த வக்கீல் பாலு, அருள் ரத்தனம் போன்றவர்கள் மருத்துவர் ஐயாவிற்கே தெரியாமல் தேர்தல் ஆணையத்திற்கு தவறான தகவல்களை, தவறான புள்ளி விவரங்களை, தவறான ஆதாரங்களை கொடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயாவிற்கு எதிராக சட்ட விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை மறைமுகமாக அவர்கள் அபகரிக்க நினைத்திருக்கிறார்கள் என்ற உண்மை டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வெளிச்சத்துக்கு வந்துவிட்டது. இதற்கிடையே தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக டெல்லியிலே ஒரு ஆர்ப்பாட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய கட்டளையின் பேரில் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் நடத்தியிருக்கிறார்கள். இதில் ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு என்னவென்று கேட்டால், தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டுக்களை வைத்தது உண்டு, தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக பல கட்சிகள் கண்டன அறிக்கை கொடுத்ததுண்டு, தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக புகார்களை பல அரசியல் கட்சிகள் தெரிவித்ததுண்டு. தேர்தல் ஆணையம் அட்டானமஸ் அங்கீகாரம் பெற்ற ஆணையம், தேர்தல் ஆணையம் ஒரு தன்னாட்சி அமைப்பு என்று சொல்லப்படுகிறது. அந்த தன்னாட்சி அமைப்பும் சட்டத்திற்கு உட்பட்டு தான் செயல்பட வேண்டும். தேர்தல் ஆணையம் சட்டத்திற்கு உட்படாத ஆணையம் என்று எந்த குறிப்பும் இல்லை, எந்த வழிகாட்டுதலும் இல்லை. ஆனால் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் பாட்டாளி மக்கள் கட்சி சின்னம் விவகாரத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் விவகாரத்திலும் சட்ட மீறலில் ஈடுபட்டிருக்கிறது என்று சொல்லி இந்திய அரசியல் வரலாற்றில் முதன் முதலாக பாட்டாளி மக்கள் கட்சி தான் தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக டெல்லியில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறது. தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக போராட்டம் நடத்தலாம் என்று அனைத்து கட்சிகளுக்கும், இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தான் இன்றைக்கு வழிகாட்டியாக இருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு இருக்கின்ற நிலை. ஆகவே அடுத்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மருத்துவர் ஐயாவிற்கோ அல்லது அன்புமணிக்கோ மாம்பழம் சின்னம் கிடைக்காமல் போகும். இதுதான் நிதர்சனமான உண்மை. அதே நேரத்தில் மருத்துவர் ஐயா அவர்களால் தொடுக்கப்பட்ட உயர்நீதிமன்றத்தில் போடப்பட்ட வழக்கில் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லி இருக்கிறது என்று கேட்டால், அங்கீகாரம் இல்லாத கட்சியை கட்டுப்படுத்த அந்த கட்சிக்கு உத்தரவிட தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லிவிட்ட காரணத்தால் இந்த கட்சியும் சின்னமும் யாருக்கு சொந்தம் என்பதை உங்களிடையே இருக்கின்ற ஆதாரங்களை வைத்து சிவில் கோர்ட் உரிமையியல் நீதிமன்றத்திற்கு போய் அங்கே வாதாடி உங்களிடையே இருக்கின்ற ஆதாரங்களை கொடுத்து அந்த நீதிமன்றத்தில் தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் மாம்பழம் சின்னமும் யாருக்கு என்பதை நீங்கள் தீர்மானிக்க முடியும் என்று சொல்லி மருத்துவர் ஐயா தரப்பில் போடப்பட்ட இந்த வழக்கை டெல்லி உயர்நீதிமன்றம் முடித்து வைத்திருக்கிறது. ஆனால் அன்புமணி ஆதரவாளர்கள், குறிப்பாக அருள் ரத்தனம் போன்றவர்கள் இன்றும் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டால், மருத்துவர் ஐயாவிற்கு மாம்பழம் சின்னத்தை தேர்தல் ஆணையம் வழங்கவில்லை, அன்புமணியைத்தான் தேர்தல் ஆணையம் தலைவராக அங்கீகரித்திருக்கிறது, அன்புமணிக்குத்தான் மாம்பழம் சின்னத்தை கொடுத்திருக்கிறது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. மருத்துவர் ஐயா தரப்பில் போடப்பட்ட வழக்கை டெல்லி உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது என்று ஒரு பொய்யை தொடர்ந்து பரப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். நாம் என்ன கேட்கிறோம்? தேர்தல் ஆணையம் என்ன சொல்லி இருக்கிறது? அங்கீகாரம் இல்லாத அல்லது அங்கீகாரம் இழந்த கட்சிகளின் உள் விவகாரங்களில் தேர்தல் ஆணையம் தலையிடாது என்று உயர்நீதிமன்றத்திலேயே சொல்லியிருக்கிறது. அங்கீகாரம் இல்லாத கட்சியினுடைய உள் விவகாரங்களில் தலையிட முடியாது, அதற்கு அதிகாரம் இல்லை என்று சொன்ன தேர்தல் ஆணையம் எப்படி அன்புமணியை தலைவராக அங்கீகரிக்க முடியும்? எப்படி அன்புமணிக்குத்தான் மாம்பழம் சின்னம் என்று தேர்தல் ஆணையம் சொல்ல முடியும்? தனக்கு அதிகாரமே இல்லை என்று கைவிரித்த தேர்தல் ஆணையம் எப்படி அன்புமணிக்கு மாம்பழம் சின்னத்தை கொடுக்க முடியும்? ஆகவே திட்டமிட்டு பொய்யான செய்திகளை, அவதூறுகளை அன்புமணி தரப்பை சார்ந்த அருள் ரத்தனம் போன்றவர்களும் அன்புமணி தரப்பின் சட்ட வல்லுநர் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களும் மிகவும் மோசமான போர்வையில் வடிகட்டிய பொய்யை தமிழக மக்கள் மத்தியிலும் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் மத்தியிலும் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் பொய்யான பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கின்ற அரசியல் மோசடியில் மிகவும் மோசமான மோசடியாக இருக்கிறது. இதை அன்புமணி தரப்பு செய்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இதைவிட வேறு ஆதாரங்கள் எதுவும் தேவையில்லை என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.